ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதிகள் பாகிஸ்தானுக்கு சொந்தம் அல்ல அப்படின்னு இப்போ பாகிஸ்தானே வந்து வழியை வந்து ஒப்புதல் கொடுத்துருக்கு சார். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
நல்ல செய்தி, நல்ல மகிழ்ச்சியான செய்தியாக சொல்லியிருக்கீங்க. அதாவது கோர்ட்டில் கேஸ் வருது, ஒருத்தனை வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும் கோர்ட்டில். அப்போ ஏன் வந்து இவனை கொண்டு வந்து ப்ரொடியூஸ் பண்ணல அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அவன் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இருக்கு இல்லையா, அந்த காஷ்மீரில் அவன் இப்போ ஒளிஞ்சிருக்கான், அங்கிருந்து நாங்கள் எப்படி கூட்டுற முடியும்? ஏன் போய் கூட்டுவாங்களே, அது எப்படி முடியும்? அது தனி நிர்வாகம், அதுக்கு தனி போலீஸு, அதுக்கு தனி சட்டம், அதுக்கு தனி அமைப்பு, அது ஒரு ஃபாரின் நாடு மாதிரி தான். சும்மா அப்படி இருக்குது, உப்புக்கு இருக்குது, உப்புக்கு சமானின்னு மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்களா அனுப்பிச்சாதான் நாங்கள் கொண்டு வந்து நிறுத்த முடியும், அதெல்லாம் முடியுமா அப்படின்னு இஸ்லாமாபாத் ஹைகோர்ட்டில் பாகிஸ்தான் அரசாங்கம் சொல்லியிருக்கு. இப்போ நம்ம கேள்வி, பாகிஸ்தான் அந்த இடத்தை ஆக்கிரமித்தது காஷ்மீரை 1947 சுதந்திரம் கிடைத்த உடனேயே இம்மிடியட்டாக வந்து நாம் சுதாரித்துக் கொள்வதற்கு முன்னதாகவே போய் அந்த இடத்த பிடிச்சிட்டாங்க. டக்குன்னு ஒரு கால்வாசி காஷ்மீர் பிடிச்சிட்டாங்க படையெடுத்து வந்து. நம்முடைய இராணுவம் உடனே கிளம்பி போய் லாகூரை பிடிக்கிறாங்க. அப்போ லாகூரை பிடிச்ச உடனே நம்முடைய இராணுவம் வந்து என்ன நினைக்கிறாங்க, சரி நம்ம லாகூரை பிடிச்சாச்சு, அவன் காஷ்மீரில் ஒரு பகுதி பிடிச்சிருக்கான், இவன் பேரம் பேசலாம் இல்லையா, நீ காஷ்மீர் விட்டு வெளியில் போ, நான் லாகூர் முக்கியமான நகரம், அவனுக்கு பெரிய வர்த்தக நகரம், பெரிய சிட்டி, நான் லாகூர் விட்டு போகிறேன், லாகூர் ஃபுல் நம்ம கண்ட்ரோலில் இருக்குது என்று பேசக்கூடிய நல்ல வாய்ப்பு வந்திருக்கிறது என்று நம்முடைய இராணுவம் வந்து ஒரு மகிழ்ச்சியில் இருக்கக்கூடிய சமயத்தில் நேரு அவர்கள் சொன்னார், எதுக்குப்பா லாகூர் விட்டு வந்துருங்கப்பா, நாம் இப்போ ஐநா சபையில் போய் பேசிக்கலாம். அப்போ ஐநா சபையில் போய் பேசின உடனே அவர் உடனே போப்பா பாகிஸ்தான் பாகிஸ்தான் போங்க போங்கன்னு சொல்லுவாங்க, சொன்ன உடனே அவனும் கேட்க போகிறான் என்று இவர் நினச்சிட்டு ஒரு போய் சொன்னார் ஐநா சபையில். அதெல்லாம் முடியாது, முழு காஷ்மீரும் எங்களுக்கு சொந்தம் என்று சொல்லி ஐநா சபையில் பாகிஸ்தான் வந்து சொன்னாங்க. அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்கான். இப்போ இது நாள் வரைக்கும் உலக அரங்கில் ஐநா சபையில் மற்ற நாடுகள்கிட்ட பேசும்போது காஷ்மீர் முழுக்க எங்களுக்கு சொந்தம் என்று பேசி வந்த பாகிஸ்தான் இன்றைக்கு இஸ்லாமாபாத் கோர்ட்ல அந்த நாங்கள் பிடித்து வச்சிருக்கக்கூடிய காஷ்மீருடைய பகுதி வந்து அது ஒரு ஃபாரின், ஒரு அந்நிய பூமி போல, எங்களால் அங்கே ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லுகின்றது என்று சொன்னால் இது என்ன அர்த்தம்?
கேள்வி வருகிறது அல்லவா?
கண்டிப்பா.
இப்போ அது பாகிஸ்தான் வந்து பிடித்திருக்குது காஷ்மீர் ஒரு பகுதியில். அந்த இடத்துல பாகிஸ்தானுடைய இராணுவ தலைமையகம் ஒன்று இருக்குது, பாகிஸ்தான் இராணுவம் இருக்குது. அப்போ அது வெளிநாடுனா வெளிநாடு போல நீ நினைக்கிறேன்னு சொன்னால் உன் இராணுவம் எப்படி இருக்கலாம்? உன்னுடைய இராணுவ கேந்திரம் எப்படி அங்கே இருக்கலாம்? நல்ல கேள்வி தானே.
ஆமாம்.
இந்த கேள்வியை இஸ்லாமாபாத் ஹைகோர்ட் பாகிஸ்தான் அரசாங்கத்தை பார்த்து கேட்டிருக்கிறது. பதில் சொல்லல.
ம்.
அப்ப நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா அதுக்கான பதில் வந்து ரெண்டாவது பகுதியில் வர, அதுக்கு முன்னால் இன்னொரு பகுதியை சொல்லிட்டு இங்கே வரேன். இதே போல தொடர்ந்து சொல்லுகிறது அல்லவா? இதே போல ஒரு முறை ஐநா சபையில் பேசுவதற்காக வாஜ்பாய் அவர்கள் போனாங்க. எப்போனா PV Narasimha Rao prime மினிஸ்டராக இருக்கார். அப்போ எதிர்கட்சிக்கு தலைவராக வாஜ்பாய் இருந்தார். காங்கிரஸ் கட்சியில் முக்கியமான சில அமைச்சர்கள் எல்லாம் அந்த டீமுக்கு வந்து சீனியர் மோஸ்ட் பார்லிமெண்டேரியன் வாஜ்பாய் தலைமை தாங்கி அங்கே போகிறார். அப்போ பல விஷயங்கள் பேசும்போது பாகிஸ்தான் தரப்பில் பேசும்போது அவங்க பேசுகிறாங்க, காஷ்மீர் முழுக்க எங்களுக்கு சொந்தமானது, நாங்கள் தான் எங்களுக்கு உரிமை கொண்டாடணும் என்றெல்லாம் பேசி உட்காந்துட்டாங்க.
ம்.
இது தரப்பாக நீங்கள் என்ன பேச போறீங்கன்னு சொல்லி கேட்கணுன்னே வாஜ்பாய் எழுந்து பேச ஆரம்பிக்கிறார். அப்போ சொல்கிறாரு, ஒரு ஊருக்கு பெயர் காரணம் ஒருவருக்கு ஒரு முக்கியமான ஒரு வரலாறு இருக்கும், பாரம்பரியம் இருக்கும். இப்போ மும்பைனா மும்பை அம்மன் இருக்கிற காரணத்தால் மும்பை என்று பெயர். காஷ்மீர் என்ற பெயர் வரதுக்கு காரணம் என்னன்னா, கஸ்யப முனிவர் ஒரு ஏரியை வெட்டுகிறார். மீரம் என்று சொன்னால் ஏரி அந்த மொழியில. அப்ப கஷ்யப மீர காஷ்மீர இப்படிதான் பெயர் வருகிறது. அப்ப கஷ்யப மீரர் அவர் வந்து அந்த வெட்டிய ஏரி இருக்கு இல்லையா, அந்த ஏரியிலிருந்து கஷ்யபர் ஒரு நாள் சாயங்காலம் வந்து குளிக்கிறார். குளிச்சுட்டு சாயங்காலம் சந்தியாவந்தனம் பண்ணுவார், பூஜை பண்ணுவார். அப்படி குளிக்கிறதுக்காக என்ன பண்ணார், மேலே ட்ரெஸ் எல்லாம் வச்சுட்டு ஒரு சும்மா கௌபின்னு மட்டும் கட்டிட்டு உள்ளே போய் குளிக்க போகும்போது பாகிஸ்தான் இராணுவத்தை சேர்ந்தவர்கள்லாம் அங்கே வந்து காசியப மகரிஷி துணிகளை களவாடி கொண்டு போய்விட்டார்கள் அப்படின்னு ஐநா சபையில பேசுறார் வாஜ்பாய். உடனே பாகிஸ்தான்காரன் தரப்புல வந்து நாங்கள் இதை அப்ஜெக்ட் பண்றோம் அப்படிங்கிறாங்க. உடனே கோர்ட்டில் குறுக்கு விசாரணை வரும் இல்லையா, எங்க உங்க அப்ஜெக்ஷன் என்ன சொல்லுங்க. கஸ்யப மகரிஷி வாழ்ந்த காலத்தில் பாகிஸ்தான் என்ற நாடே இல்லை, இவர் போய் சொல்றார்.
ம்.
உடனே வாஜ்பாய் சொன்னாராம், நான் நிறைய பேசணும்னு நினைச்சேன், ஆனால் பேச வேண்டியதெல்லாம் இவங்களே பேசி முடிச்சுட்டாங்க, இன்னும் ஒரு லைன் என்ன இருக்கு நான் பேச வேண்டியது. அதனால பாகிஸ்தான் நாடே இல்லை காஷ்மீர் உருவான போது, அதுதான் நானும் சொல்றேன் அப்படின்னு சொல்லி உட்காந்துட்டார்.
ஆகவே நம்முடைய நாட்டுக்கு சொந்தமான பகுதி காஷ்மீர் என்பது காலந்தொட்டு நம்ம சொல்லிக்கொண்டே வருகிறோம். இப்போ நம்ம அந்த ஃப்ளாஷ்பேக் முன்னால் அங்கே கேமரா அங்கே கொண்டு போயிடுவோம், அங்கே போவோம். இதே விஷயத்தை வந்து கிட்டத்தட்ட இதே இந்த கருத்து வரக்கூடிய விஷயத்தை வந்து யோகிஜி அவர்கள் சொன்னார். மோடி 3 வந்த பிறகு 6 மாதங்களில் பாகிஸ்தான் பிடித்திருக்கக்கூடிய POK, Pakistan occupied Kashmir பாரத்தின் அங்கமாக மாறிவிடும் அவர் சொன்னார். பேப்பர்ல வந்துருக்கு பாருங்க. அப்ப என்ன அர்த்தம்னா, பாகிஸ்தான் ராணுவம் அங்க இருக்கு, பாகிஸ்தானுடைய கண்ட்ரோல் இருக்குன்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் நிலைமை கட்டுமீறி போயிருக்கிறதோ, அதாவது உப்புக்கு இருக்கு, எப்ப வேணா காண்டி டக்குன்னு இப்படி வந்துடும் என்பது போன்ற சூழ்நிலை வந்திருக்கின்றதோ என்கின்ற ஒரு அனுமானம் எனக்கு வருகிறது. இல்லாட்டி யோகிஜி இப்படி பேசிருக்க மாட்டார். சமீபத்தில் பெரிய கலவரம், அந்த மக்கள் என்ன கேட்குறாங்கன்னா, நீ வந்து காஷ்மீரை பிடிச்ச பாகிஸ்தான், எங்களுக்கு என்ன லாபம்? இன்னொரு பக்கனுடைய காஷ்மீர் இன்னொரு பகுதி இந்தியாவில் இருக்கு இல்லையா, அங்கே பாருங்க ஒழுங்காக எலக்ட்ரிசிட்டி இருக்கு, இங்கே கரண்ட்டே கிடையாது, பெட்ரோலே கிடைக்காது, நம்ம ஊர் உள்ளது போல 3 பங்கு 4 பங்கு 5 பங்கு விலைவாசி. அப்படி நான் முஸ்லீம் அப்படிங்கிறதுக்காக உன்னோட சேர்ந்து இருந்து என்ன பிரயோஜனம், நான் எதுக்கு இருக்கணும், நான் இந்தியாவோட போய் சேர்ந்துக்கிறேன் என்று சொல்லி மக்கள்லாம் வீதியில் இறங்கி பெரிய அளவில் போராடி இருக்கிறார்கள். இராணுவம் வந்து அவர்களை வந்து சுட்டிருக்கிறது நடந்திருக்கு சமீபத்தில். ஆகவே எப்போது வேண்டுமானாலும் அந்த பாகிஸ்தான் பிடித்திருக்கக்கூடிய காஷ்மீர் என்பது தானாகவே வந்து இந்தியாவோட ஒட்டி கொள்ளக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கின்றது என்பதைத்தான் சூச்சகமாக யோகிஜி அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஒரு காலம் அது மாதிரி ஆச்சுன்னா என்ன ஆகும்? முதல் விஷயம், முதல் அடி வாங்கக்கூடியது சீனா தான்.
ம்.
ஏன்னா சீனா வந்து பாகிஸ்தானை கனெக்ட் பண்ணக்கூடிய பெல்ட் அண்ட் ரோடு ப்ராஜெக்ட் பல மில்லியன் டாலர் கொண்டு வந்து கொட்டி போட்டிருக்காங்க. ரெண்டு பெரிய பெரிய மலைகளுக்கு நடுவில் பெரிய ரோடு போட்டு இணைக்கிறதுக்காக பெரிய முயற்சி பண்ணியிருக்காங்க. அது முழுக்க வீணாக போகும்.
ம்.
முதல் அடி சீனாவுக்கு தான். அதே போல் காஷ்மீர் நம்மோடு இணைந்து விட்டது என்று சொன்னால் அடுத்து பாகிஸ்தான் என்பது கூடி சீக்கிரம் காலியாக போயிடும், நடக்கும். சீனாவுடைய கொட்டம் அடங்கும். இதெல்லாம் செயின் ரியாக்ஷன் மாதிரி one by one one by one நடக்கும் எல்லாமே. நான் எல்லாம் சின்ன வயசுல இருக்கும்போது ராமகோபாலனுடைய பேச்சை கேட்பேன். அப்போ அவர் சொல்லுவார், இந்த பிரிவினை என்பது நம்முடைய நாட்டில் வெட்டப்பட்ட அந்த பகுதிகளெல்லாம் மீண்டும் ஒன்றாக சேரும், அதை நாம் கண்முன்னால் பார்க்க முடியும், பார்க்கத்தான் போகிறோம் அப்படிலாம் சொல்லுவார் அவர். அதுக்கு அகண்ட பாரதம் உருவாகும் என்று சொல்லுவார் அவர். இது வந்து நான் சொல்லலை, அரவிந்தர் 1947 அன்னைக்கு சொன்னார். நம்ம நாடு பிளக்கப்பட்ட போது சொன்னார். இந்த வார்த்தைகளை அப்படி படித்து காட்டுவார். ஆகவே வீரத்துறவி ஐயா ராமகோபாலன் அவர்கள் சொன்னது போல அகண்ட பாரதத்தை நம் கண் முன்னால் காணக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை என்பதைத்தான் இந்த செய்தி உணர்த்துகிறது.